நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விஸ்வகுலம் டிவி யூடியூப் சேனல். எண்ணங்களில் எழுச்சி, உள்ளங்களில் மகிழ்ச்சி.
ஐவரும் ஒன்று சேர்ந்தாலே ஆள்வது இங்கு நிச்சயம். ஒன்று சேர்வோம் உணர்வாலே உறுதியுடன் இது சத்தியம்.
விருதுகள் ஒரு வளர்ந்து போய்கிட்டு இருக்கும். அப்ப அதனுடைய பலாபலன் வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு உலக வரைபடத்துல இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் வந்து இன்னைக்கு ஒரு பிரதானமான ஒரு இடமா இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. நம்ம சமூகத்தார் வந்து திருச்செந்தூருக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம மடம் எங்க இருக்குன்னு கண்ணு தேடும். நம்ம மடம் எங்க இருக்கு, அங்க ஏதாவது தண்ணி குடிக்கலாம், மெயினா தண்ணி குடிக்கலாம், கொண்டு வந்த சாப்பாடை அங்க வச்சு சாப்பிட்டு போகலாங்கிற நம்ம மடத்தை தேடுவாங்க. அதுக்கு ஒரு வழிவகை செஞ்சாங்க, நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. அதை வழிநடத்தி செய்யறவங்களுக்கு ஒரு என்னுடைய நன்றி தெரிவிக்கிறேன். வருங்காலத்துல வந்து இவங்களுக்கு உறுதுணையா இருந்து நம்மளால முடிஞ்ச ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறது தான் நம்மளுடைய வேலை. அதனால இந்த வேலையை வந்து அக்கறை செலுத்தி தம்பில நிறைய ஆலோசனை வச்சிருக்காங்க. நான் அவங்கள்ட்ட பொறுப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்கு நினைக்கிறேன். தூத்துக்குடி பொறுப்பு அவங்களுக்கு கொடுங்க, அவங்க எல்லாருக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு.
அதாவது அனைவரும் வருக ஆலோசனை போவோம்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட நீங்க கவனிங்க, நீங்க என்ன கொடுத்துருக்காரு? மகாசபை கூட தான் கொடுத்தாங்க. மகாசபை தான் சங்கத்துல நிர்வாகமாக இருக்கு. சண்டை போடுறதுனால வரக்கூடாது, வர அனுமதி கிடையாது. சந்தா கொடுக்கணும். சந்தா தான் சங்கத்தோட உரிமை. ஆனா இது பொது மரமா இருக்கு. ஆனா நீங்க விஸ்வ ஐக்கிய சங்கம் ஒண்ணு வச்சு அது வேற. இது பொது மரமா இருக்கனால இந்த வரணும்னா அனைவரும் வருக ஆலோசனை போகணும்னு தான் சொல்றீங்க. இப்ப எங்களை வந்து 1948 1 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. 1300 300.